உய்யவந்தான் திருமலை ஒன்பது, சீராதோப்பு எட்டு.
ரைடு தர்றான் கவின், ரைடு பண்றது கணிக்கவே முடியல, எப்படி பண்றானே தெரியல.
Two or die, third raid. Uyyakondhan Thirumalai பத்து, சீராதோப்பு எட்டு. இரண்டு வெற்றி புள்ளிகளில் உய்யகொண்டான் திருமலை.
தூங்கி உட்காந்து உழுவுல வீடியோ ஆக்கிரம் போயிருந்தா அடுத்த
முதல் அரையிறுதி போட்டியில் தங்கம் பாய்ஸ் முதலப்பட்டி சோமரசம்பட்டி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உய்யவனா திருமலை பதினாலு, சீராதோப்பு ஒன்பது, ஒன்பது பதினாலு.
ஆமா, அவனா?
உய்யவனா திருமலை பதினைந்து, சீராதோப்பு ஒன்பது, ஒன்பது பதினஞ்சு.
பதினஞ்சு ஒன்பது.
ஒன்பது. Third raid do or die.
லைன் டச்லாம் அப்படி கொடுப்பாங்க. Time out. Twenty five, twenty six, twenty seven. Third raid.
Third raid.
முதல்ல லாஸ்ட் ஃபைவ் மினிட், கடைசி ஐந்து நிமிடம். Last five minutes.
ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடம். உய்யகொண்டான் திருமலை பத்தொன்பது பதினேழு, சீராத்தோப்பு பத்து. உய்யகொண்டான் திருமலை பதினேழு. Third raid do or die.
Time out.
சீராத்தோப்பு பன்னெண்டு, உய்யகொண்டான் திருமலை பதினேழு.
அதெல்லாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம். மேல போட்டுருக்க. லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ். கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம். சீராதோப்பு பதிமூணு, உய்யவன திருமலை பதினேழு. அடுத்த கட்ட அரையிறுதி ஆட்டையில் ஆட்டத்தில் தங்கம் பாய்ஸ் முதலப்பட்டி சோமரசம்பேட்டை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உய்யவன திருமலை பதினேழு, சீராதோப்பு பதினாலு. மூன்று வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் உய்யவன திருமலை. கடைசி மூன்று நிமிடம். முதல் அரையிறுதி ஆட்டத்தில் தங்கம் பாய்ஸ் முதலப்பட்டி அதனை எதிர்த்து டிபிஎஸ் சோமரசம்பேட்டை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உய்யவன திருமலை பதினேழு, சீராத்தோப்பு பதினாலு. Third raid do or die. சீராத்தோப்பு பதினஞ்சு, உய்யவன திருமலை பதினெட்டு. கடைசி இரண்டு நிமிடம். முதல் அறுதி ஆட்டத்தில் முதலப்பட்டி சோமரசம்பேட்டை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முதல் அரையிறுதி ஆட்டத்தில் தங்கம் பாய்ஸ் முதலப்பட்டி டிபிஎஸ் சோமரசம்பேட்டை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உய்யகொண்டான் திருமலை பதினெட்டு, சீராதோப்பு பதினஞ்சு. மூன்று வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் உய்யகொண்டான் திருமலை.
ரெண்டு டீமும் போ டைம் கூட செகண்ட் ஹாஃப்ல.
உய்யகொண்டான் திருமலை பதினெட்டு, சீராதோப்பு பதினேழு. ஒரு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் உய்யகொண்டான் திருமலை.
எங்கடா போட்டான்? பக்கிக்கு முன்னாடி போட்டான்டா. போனஸ் ஆன் பண்ணா எல்லாம் கேக்குறதா கேக்குற.
அன்பா, வெளியில இருந்து கொஞ்சம் சவுண்ட் விடாங்கய்யா, உள்ள ஒரு ஆள் இருக்காரு பேசிக்குவாரு.
Last break, last break.
கடைசி ஒரு நிமிடம். ஒரு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் உய்யகொண்டான் திருமலை பதினெட்டு பதினேழு. Third raid, do or die. Third raid. அன்பா, வெளியில கொஞ்சம் அமைதியா இருங்கய்யா, அவங்க விளையாடுவாங்கய்யா, நீங்க தான் டிஸ்டர்ப் பண்றது அவங்கள. நண்பா, வெளியில இருக்கவங்களாம் கொஞ்சம் தயவு செய்து சவுண்ட் வாங்க.
நண்பா எல்லா டிஷர்ட்டு எல்லா டிஷர்ட் நண்பா ஒரு ஆள் ஆர்கனைசேஷன் பண்ணியா நண்பா. எல்லா டிஷர்ட் சீராதோப்பு சீராதோப்பு ஒரு ஆள் ஒரு ஆள் பண்ணியா, எல்லாத்தையும் வர வேணாம் சொல்லியா. உங்க பசங்களுக்கு தான் பாதிப்பு அடையும். அவங்க யார் பேச்ச கேட்டு விளையாடுவாங்க? இரு அணிகளும் சம புள்ளிகள் பதினெட்டு பதினெட்டு. கொஞ்சம் தயவு செய்து ரெண்டு பக்கத்துமே கொஞ்சம் அமைதியா இருங்க. வெளியில இருக்கவங்க உங்க பசங்க விளையாடுவாங்க, யார் பேச்ச கேட்டு விளையாடுவாங்க? கொஞ்சம் தயவு செய்து அமைதியா உட்காருங்க அன்பா. வெளியில இருக்கவங்க கொஞ்சம் தயவு செய்து அண்ணா எல்லா டிஷர்ட் சீரா தப்பு அண்ணா கொஞ்சம் அமைதியா உட்கார சொல்லுங்க. யார் பேச்சு கேட்டுனா விளையாடுவாங்க? அண்ணே அண்ணே சீராதோப்பு சீராதோப்பு. சரி நீங்க உட்காருங்க உட்காருங்க, நான் பாக்குறேன், உட்காந்து பாக்குறேன். வெளியில இருந்து பாருங்களேன், பாப்போம் பாப்போம். நண்பா அஞ்சு அஞ்சு ரைடு. நான் சீராத்த பண்ண நான் எல்லா டிஷர்ட் அமைதியா இருக்க சொல்லுங்க. அஞ்சு அஞ்சு ரைடு தான் பாட போறாங்க. அவங்க மைண்ட் செட் கூட நான் வெளியில போங்க. சீராத்தோப்பு நண்பா லாஸ்ட் நேரத்தில் ஏதாவது பிரச்சனை பண்ணிக்க போறீங்க, கொஞ்சம் தயவு செய்து அமைதியா உட்காருங்க. நீங்க எல்லாம் வெளியில போங்க. ஒரு ஆள் உள்ள இருக்காருல, அவர் பார்த்துக்குவாரு. பத்து பேர் ஐடியா கொடுத்தீங்கன்னா அவங்க எப்படி விளையாடுவாங்க? பத்து பேர் ஏழு பேர்த்துக்கு பத்து பேர் ஐடியா கொடுத்துருக்கீங்க, அவங்க எப்படி விளையாடுவாங்க? கொஞ்சம் தயவு செய்து உட்காருங்க, ஒரு ஆள் பண்ணுங்க ஆர்கனைசேஷன். கட்டிங்ல போய் பார்க்கணுங்க. ரெண்டு பேருமே கொஞ்சம் சைடில் கொஞ்சம் இந்த மேட்ச் கொஞ்சம் கொஞ்சம் கரெக்டாக பாருங்க. ரெண்டு பேருமே கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ பின்னாடி லைனில் உட்காந்து கொஞ்சம் தள்ளி உட்காருங்கப்பா. உய்யவன திருமலை சைடு உட்காந்துருங்க, லைன் பின்னாடி உட்காந்துருக்கீங்களா, கொஞ்சம் பின்னாடி தயவு செய்து உட்காருங்க, தள்ளி உட்காருங்க. அவங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கொடுக்காதீங்க. அப்போ கரெக்டாக பார்க்கல தப்பாக பார்க்கல அப்படின்னு வந்து திட்டிக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் பின்னாடி உட்காருங்க.
தம்பி U K T மலை லாஸ்ட் போட்டு ஃபர்ஸ்ட் ரைட். வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு தம்பி, சொன்னதுக்கு அப்புறம் போங்க. பேக்கப் பேக்கப் பண்ணுங்க. ரெண்டு ரைடு மட்டும் முன்னாடி வாங்க. தம்பி ரெடியா? ரெடி நைஸா.
இரண்டு ஆறு ஜெர்சி நம்பர் ஆறு உய்யகொண்டான் திருமலை.
ஃபர்ஸ்ட் ரைட் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுங்க. இரு வெயிட் பண்ணு. Back up back up back up sir, back up sir.
சீராத்தோப்பு
இரு இரு தம்பி.
ஜெர்சி நம்பர் மூணு சீராதோப்பு ஃபர்ஸ்ட் ரைட்.
ரைட் சைடு ஒன்னு முடியல, செகண்ட் முடியல. ரைட் சைடு ஒன்னே உண்டா? No bonus.
Uyyakondan Thirumalai jersey number எட்டு second raid.
Second raid
Seerathoppu second raid jersey number one.
bonus.
Uyyakondan Thirumalai jersey number மூணு third raid.
Third raid
Seerathoppu jersey number seven third raid.
bonus.
Uyyakondan Thirumalai fourth raid jersey number two நாலாவது ரைட். மூணு மூணு இரு அணிகளும் சம புள்ளிகள் மூன்று மூன்று.
தம்பி தம்பி அவன் அஃபென்ஸ் ஆட்டாயா, நீ அடுத்த ஷூ பண்ணி ஆடியா மொத. அவன் ரைடு அவன் ரைடு பண்ணா வாய்ப்பு கொடுக்க வேண்டாம், டைம் இல்லடா தம்பி.
முதல் அரையிறுதி ஆட்டத்தில் முதலப்பட்டி சோமரசம்பேட்டை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேட்ச் முடிஞ்சோடனே அடுத்து நீங்க உள்ள வரணும்பா. முதலப்பட்டி சோமரசம்பேட்டை முதல் அரையிறுதி ஆட்டத்தில் ஆட இருக்கும் முதலப்பட்டி சோமரசம்பேட்டை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Fourth raid jersey number two, நாலாவது ரைடு. சீராதோப்பு ஜெர்சி நம்பர் எண்பத்தி எட்டு, நாலாவது ரைடு, நாலாவது raid. Uyyavandan Thirumalai last raid, jersey number four. நாலு அஞ்சு, உய்யவண்ணமலை அஞ்சு, சீராத்தோப்பு நாலு. Last raid Uyyavandan Thirumalai jersey number four. அறுபத்தி ஆறு லாஸ்ட் ரைடு. ஒரு வெற்றி புள்ளியை முடியாது உய்யவண்ணன் திருமலை.